கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் 22 வசனம் 22. அவர்கள் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு அவரை விட்டு போய்விட்டார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய வார்த்தையில் ஞானமுள்ளவர்களாய் கவனத்தோடு பேச வேண்டும். மத்தேயு 22:15 முதல் நாம் வாசிக்கும்போது, பரிசேயர் போய் பேச்சிலே அவரை அகப்படுத்தும்படி யோசனை பண்ணி தங்கள் சீஷரையும் ஏரோதியரையும் அவரிடத்தில் அனுப்பி, போதகரே, நீர் சத்தியமுள்ளவரென்றும் தேவனுடைய மார்க்கத்தை சத்தியமாய் போதிக்கிறவரென்றும் நீர் முகதாட்சணியம் இல்லாதவராகையால் எவனை குறித்தும் உமக்கு கவலை இல்லை என்றும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். அப்படியானால் ராயனுக்கு வரி கொடுக்கிறது நியாயமோ அல்லவோ என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ அவர்களுடைய துர்க்குணத்தை அறிந்து, மாயக்காரரே, நீங்கள் ஏன் என்னை சோதிக்கிறீர்கள்? வரிகாசை எனக்கு காண்பியுங்கள் என்று சொல்லி, இந்த சுரூபமும் மேலெழுத்தும் யாருடையது என்று கேட்டு, அவர்கள் ராயனுடையது என்ற போது, ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும் செலுத்துங்கள் என்று சொன்னார். அவர்கள் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு அவரை விட்டு போய்விட்டார்கள். ஏனெனில் அவர்களால் பேச்சிலே அவரை அகப்படுத்த முடியவில்லை. நம்முடைய வார்த்தைகளில் நம்மை அகப்படுத்தும்படி அநேகர் தீவிரமாயிருப்பார்கள். நமக்கு எதிராக இருக்கிறவர்கள் நம்மை விழ தள்ளும்படியாக எண்ணம் கொள்ளுகிறவர்கள் நம்முடைய வார்த்தையினால் நம்முடைய பேச்சினால் நம்மை வெட்கப்படுத்தும்படியாக நம்மை முயற்சி செய்யும் போது நாம் கவனம் உள்ளவர்களாய் ஞானம் உள்ளவர்களாய் செயல்பட வேண்டும். கர்த்தருடைய ஆலோசனையின்படி அவர் வார்த்தைகளின்படி நாம் பேசும்போது நம்முடைய சுயத்தின் கிரியைகள் வெளிப்படாமல் இருக்கும்போது நாம் நம்முடைய பேச்சிலே பிறரை ஆச்சரியப்படுத்த முடியும். ஆகவே நாம் என்ன வார்த்தை பேசினாலும் ஞானம் உள்ளவர்களாய் செயல்படுவோம். ஒருபோதும் வார்த்தையினால் நாம் அகப்பட்டு விடாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் செயல்பட வேண்டும். ஆவியானவர் நமக்குள் கிரியை செய்வாரானால் நம்முடைய பேச்சு தெளிவுள்ளதாய் நிலையுள்ளதாய் இருக்கும். இருமனமுள்ளவன் மாறி மாறி பேசுகிறான். நம்முடைய வார்த்தைகள் மாறி மாறி விகாரப்படாதபடிக்கு ஞானத்தோடு நாம் செயல்படும் போது நம்முடைய வாழ்வு சமாதானமுள்ளதாயிருக்கும். ஆகவே எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காலை வேளையிலும் நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே வார்த்தையினால் நாங்கள் அகப்பட்டு விடாதபடிக்கு எங்கள் வார்த்தை தெளிவுள்ளதாய் புத்தியுள்ளதாய் இருக்க நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை போல எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.